வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட். இன்னைக்கு ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ மாதிரி ஒரு பாத், ஓகேவா? என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆனுவல் பிளானர் விட்டாச்சு மூணாம் தேதி. ஸோ இதை பார்த்துருந்தோம், ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கோம். எத்தனை நாள் இருக்கு, எப்போ எக்ஸாமு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட மனித சைக்காலஜி படி என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், வந்த பிறகு அக்கடான்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துருவோம். ஓகே, நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அதுக்கப்புறம் எக்ஸாம் படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது நினைக்கிறது எல்லாரோட இயல்பு தான். ஏன்னா படிக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஒரு ஒரு பர்சன்டேஜா ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு ஏதாவது ஒரு வேலை பார்த்தாதான் அதுல நம்ம ரிசல்ட் பார்க்க முடியும். இதுதான் உண்மையும் கூட. ஒவ்வொரு கல்லா எடுத்து வச்சாதான் பில்டிங் எப்படி வருதோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு பர்சன்டேஜா நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணோம். குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், இல்ல ஆர்ஆர்பி ரயில்வேவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் யூபிஎஸ்சி எக்ஸாமா இருந்தாலும் சரி, காலங்கள் ஒன்று தான். இப்போ ஒன்றரை வருஷம் யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணணும். இதை ஏழு மாசத்துலயும் பாஸ் பண்ணவங்களும் இருக்காங்க, ஆறு மாசத்துலயும் பாஸ் பண்ணவங்க இருக்காங்க. இதுல அவங்க எதை வந்து நோட் பண்ணியிருப்பாங்க, அது எதுக்காக எஃபோர்ட் போட்டிருப்பாங்க அப்படின்னா, ஒரே சிந்தனையில இருந்துகிட்டு பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் படிப்புல மட்டும் இருப்பாங்க. ஸோ அதனால அவங்க யூபிஎஸ்சியை ஒரே வருஷத்துல ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து அவங்க மெயின்ஸு இன்டர்வியூன்னு போவாங்க. அதே மாதிரி குரூப் ஃபோரா இருந்தாலும் பத்து வருஷம் ஆனாலும் கிளியர் பண்ண மாட்டாங்க. எதனால அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு, எக்ஸாம் அன்னைக்கு முத நாள் வந்த பிறகு படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நாலேஜ் ஒன்று தான், எஃபோர்ட்ஸ் ஒன்று தான். ஆனாலும் எந்த எக்ஸாமை நம்ம பாஸ் பண்ண போறோம், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தாலும் உழைப்பு ஒன்னே. அது குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஃபோரா இருக்கட்டும், இல்லைன்னா ஆர்ஆர்பியா இருக்கட்டும், இல்லை R B I grade B grade B எக்ஸாமா இருக்கட்டும், இல்லை எஸ்எஸ்சியா இருக்கட்டும், எந்த எக்ஸாமா இருந்தாலும் உழைப்பு ஒன்று. ஆனால் நீங்க இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் தான். அப்படிங்கிறப்போ நீங்க அதை மீறி யூபிஎஸ்சிக்கு நீங்க வந்து நாற்பது மணி நேரம் படிக்க போறீங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்ல போறீங்களா? இல்ல குரூப் ஃபோருக்கு நான் வந்து ரெண்டு மணி நேரம் தான் படிக்க போறேன்னு சொல்ல போறீங்களா? இல்ல, உழைப்பு ஒண்ணுதான். அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஒரு வருஷம் டைம் இருக்கு. குரூப் டூ எக்ஸாமுக்கு, குரூப் ஒன்னு எக்ஸாமுக்கும் எட்டு மாசம் இருக்கு, குரூப் டூ எக்ஸாமுக்கு பத்து மாசம் இருக்கு, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பன்னெண்டு மாசம் இருக்கு. ஸோ இப்ப இருந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எக்ஸாக்டா நேற்று டேட் சொன்னது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது நாள் இருக்கு. அதுல ஒவ்வொரு நாளா கம்மி பண்ணிட்டே வரணும்னா இன்னைக்கு ஆஸ் பர் இது படி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாள் இருக்கு டேட்டு படி. ஸோ முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாளை நம்ம எப்படி கையாள போறோம்? அந்த பத்து மா பத்து மாசம் சொல்லியிருக்கிறோம், இருநூத்தி எழுபத்தஞ்சு நாள் இரநூ முன்னூத்தி இருபத்தஞ்சு நாளை குரூப் டூக்கு எப்படி கையாள போறோம்? ஏன்னா இதுக்கு தான் ஏஜ் நோபார். இந்த எக்ஸாம்ல யார் யார் அப்பியர் பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு மேரத்தான் ஓட போறோம், ஓகேவா? ஒரு மேரத்தான்ல யார் யார் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா வேணும். அதுல அஞ்சு வயசு குழந்தைங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அறுபது வயசு தாத்தாக்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நல்ல அத்லெட் ஓடுறவங்க, ஸ்போர்ட்ஸ்ல உள்ளவங்க, ஸோ எல்லாருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. லேடிஸாக இருக்கட்டும், கே கேர்ள்ஸாக இருக்கலாம், பாய்ஸாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம், மென்னாக இருக்கலாம், ஸோ சில்ட்ரனாக கூட இருக்கலாம். ஸோ இருந்தாலும் அதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறோமா இல்லை அதை மும்முரமாக எடுத்துட்டு ஜெயிக்க போகிறோமா? இப்போ நம்ம குரூப் எக்ஸாம்ல பார்ட்டிசிபெண்டா இருக்கணுமா இல்லை வேலை செய்யணுமா, அதை நம்ம தான் நம்ம உருவாக்கணும். நீங்க போன தடவை இந்த எக்ஸாம் கொஷின் பேப்பர் வந்த பிறகு, குரூப் டூ குரூப் ஃபோர்லாம் எக்ஸாம் வந்த பிறகு அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி இருக்கிற எல்லா அகாடமி, அந்த கோச்சிங் அகாடமி எல்லாம் மாணவர்கள் குறை சொல்லி நிறைய ட்ரோல்லாம் பண்ணி இருந்தாங்க. ஓகேவா? இங்க நம்மளோட இன்ஸ்டிடியூட்டோட வேலை என்ன அப்படின்னா, உங்க வேலைகளை ஈஸியா பண்ணி கொடுக்கறது தான் வேலை. ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு சாப்பாடு நம்மளால வாங்கி தர முடியும், ஊட்டி வேணா விட முடியும். ஓகேவா? அதை அதை மென்னு அசை போட்டு உள்ள முழுங்கிறது யாரோட பொறுப்புனா அவங்கவுங்களோட பொறுப்பு. இப்ப நோயாளிகள் இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்துல அன்கான்சியா இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி வந்து நம்ம எனர்ஜி கொடுப்போம் அப்படின்னா ஊசி மூலியமா குளுக்கோஸ் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? அதே டயத்துல அவங்களால சாப்பிட முடியும், எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னா வாயில ஊட்டி தான் விடுவாங்க. ஸோ இதே நிலைமை தான் ஒரு ஒவ்வொரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டும் என்ன பண்ணுவாங்க, ஷெட்யூல் போட்டு கொடுப்பாங்க. வேர் டு ஸ்டடி என்னென்ன இருக்கு, எந்தெந்த புக்ல இருந்து படிக்கணும், எந்தெந்த சிலபஸ் படிக்கணும், எப்படி அதை அணுகணும்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அதை நாலு மணி நேரம், நாங்க நாலு மணி நேரம் சொன்னோம்னா அதை டபுள் ஆக்கி எட்டு மணி நேரம் படிச்சா வெற்றி நிச்சயம். ஸோ இங்க நம்ம வழியை தான் காமிச்சு கொடுக்க முடியுமே தவிர அதை உட்காந்து படிச்சு, இப்போ நம்ம ஆன்லைன்ல டெஸ்ட் கொடுக்குறோம், நீங்களும் பணம் கட்டுவீங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் பணம் கட்டியிருப்பீங்க. அதை அந்த கரெக்ட் டயத்துக்கு டிசிப்ளினோட நம்ம எக்ஸாம் எழுதணும்னா அது கேள்விக்குறியே. ஓகேவா? எக்ஸாம் எழுதியிருக்க மாட்டோம். ஒன்னு என்ன சொல்லுவான், நாளைக்கு எழுதிக்கலாம், நாளான்னைக்கு எழுதிக்கலாம், ஒரு வாரம் கழிச்சு எழுதிக்கலாம். அது அப்படியே போஸ்ட்போன் ஆகி போஸ்ட்போன் ஆகி என்ன ஆயிடும், அந்த எக்ஸாமே அட்டன் பண்ணவே மாட்டோம். பணத்தை கொடுத்து ஈஸியா வாங்கிடுவோம். பணத்தை வாங்கினோன்னா என்னாச்சு, நம்ம பணத்தை வாங்கிட்டோம், டெஸ்ட் பேட்ச் போட்டோம், ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டோம், ஆஃப்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டோம், நம்ம பாஸ் பண்ண வச்சிருவாங்கன்னா நெவர் எவர், அது என்னைக்குமே நடக்காது. ஓகே, நீங்க அதை ஒரு பொருளை வாங்குறீங்க, இப்போ செல்ல காசு கொடுத்து வாங்குறீங்க, அதை என்ன பண்றீங்க, நெட்டு போடுறீங்க மாசம் மாசம் தவறாம அந்த ஒன்றரை ஜிபி ரெண்டு ஜிபி வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு மினிமம் அதை ரெண்டு ஜிபி நம்ம காலி பண்ற வரைக்கும், ஒன்றரை ஜிபி காலி பண்ற வரைக்கும் நம்ம உட்காந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பாக்குறது என்ன, யூடியூப்ல வீடியோ பாக்குறது என்ன, இருக்கிற ஒவ்வொரு சீரீஸ் பாக்குறது என்ன, கொடுக்குற அந்த டேட்டாவுக்கு நீங்க வேலை பாக்குறீங்க. அதே மாதிரி கொடுத்த காசுக்கு நம்ம படிக்கிறதுக்கு உண்டான சோர்சஸ் கொடுத்தோம்னா, வழிகளை சொன்னோம்னா, எக்ஸாம் இது பண்ணோம்னா பண்றோமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஓகேவா? இதை பண்ணாம ரிசல்ட் வருமோ அப்படின்னு சொன்னா எப்படி அது சாத்தியம்? நீங்க நாங்க கொடுத்ததை படிச்சிருந்து நாங்க கொடுத்த டெஸ்ட் பேட்சை நீங்க போட்டிருந்து இந்த இதெல்லாம் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க எஃபோர்ட்டை போட்டிருந்தா எலிமினேஷன் மெத்தட்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இந்த இது இந்த இதுக்கு ஆன்சர் வராது, இது அதுக்கு தானே வரும் அப்படிங்கிறப்போ வராத ஒரு ஆன்சரை நீங்க டிக் பண்ணி ஒரு மார்க் ரெண்டு மார்க்னு பிளஸ் பிளஸ்ஸா போய் ஜென்ரலா இதை தான் நான் ஒன் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லுவேன். Each and every day one percentage improvement இருந்தா டெஃபினட்டா பாஸ் பண்ண முடியும். அது இங்க சென்டம் ஆப்ல உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் கொடுப்போம், test batch, algorithm test batch இருக்கும், என் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வரும். அது தமிழா இருந்தாலும் சரி, மேக்ஸா இருந்தாலும் சரி, அது அதுக்கப்புறம் ஜிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்குற அந்த டெஸ்ட் பேட்ச் அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கும். ஆன்லைன் கிளாஸஸும் நோட்ஸு அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும். ஸோ வாங்க, இப்போதைக்கு யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாம்ல அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இந்தந்த டேட்ல எக்ஸாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுட்டு தோராயமா வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் இருக்கு, முன்னூத்தி இருபத்தஞ்சு நாள் இருக்கு, முன்னூத்தி எண்பது நாள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நாளை கணக்கு போட்டுட்டோம். அவர் பேசிஸ் தான் நம்ம படிப்போம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் படிப்பீங்களா? தூங்குறதுக்கு எட்டு மணி நேரம் ஒதுக்கிருங்க, சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம், மூணு வேளை சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கிருங்க. ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறதுக்கு, சப்போஸ் ஆஃபீஸ் போறவங்க, ஜாபுக்கு வெளியில போறவங்க, இல்லைன்னா வந்து குடும்ப தலைவிகள் அவங்க பிள்ளைய பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், வீட்டு வேலைகளை பார்த்துட்டு எவ்வளவு நேரம் இருக்கு. ஸோ ஒரு ஆவரேஜா ஒரு டைம் சொல்லுவாங்க. என்ன எது நடந்தாலும், ஒரு துக்ககரமான வீடா இருந்தாலும் சரி, ஒரு கல்யாண வீடமா வீடா இருந்தாலும் சரி, உயிர் போற நிலைமையிலுமே ஒரு ஆவரேஜா ஒரு பர்சன் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் செல்ல பாக்குறாங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. அது வாட்ஸ்அப் பார்க்கலாம், ஃபோன் அட்டன் பண்ணலாம், வெளியில ஃபோன் பேசலாம், இல்ல இன்ஸ்டா பார்க்கலாம். ஒரு இருங்க, ஒரே இதுல பார்க்க போறோம். சமையல் பண்ற இடத்துல கூட எக் ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு வேலை பார்க்கும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஆவரேஜா ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் ஃபோன் பார்க்கறதா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. அதெல்லாம் நம்ம இந்த இதுக்கு எக்ஸாம் படிக்க வந்துட்டோம்னா விட்டுறணும். நம்ம அப்பா அம்மாவை ஹாஸ்பிட்டல் அழைச்சி போறது நம்ம கடமையே, நம்ம சாப்பிட்றது நம்ம கடமை. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். அதே மாதிரி எந்த வேலைகள் இருந்தாலும், ஆனா ஒரு ஃபோன் வருது அப்படின்னா பேசிட்டு உடனே நான் இதே மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் இது மாதிரி வேலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுங்க. எந்த ஒரு வெளியில ஒரு வேலையா இருந்தாலும் கட் பண்ணுங்க. இந்த ஒரு வருஷம் சினிமாக்கு போக வேண்டாம். சினிமாக்கு மூணு மணி நேரம், வாரத்துல ஒரு சினிமா போனாலே எத்தனை வாரம், ஐம்பத்தி ரெண்டு வாரம் வரும். எவ்வளோ டைம் பேர்ன் பண்றேன். அந்த மூணு மணி நேரத்துல ஒரு மார்க் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம், பார்க்கலாம் தானே. அதுக்கப்புறம் டெய்லியும் ஒரு ஜென்ரலாவே சொல்றேன், ஆப்டிடியூடு எக்ஸாம்ல ஆப்டிடியூடுக்கு நீங்க இப்போ இது போடுங்க, profit and loss, work and மென்னு, இப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு சம்மா எடுத்து ஒவ்வொரு இதுக்கும் நீங்க போட்டு பார்த்து ஆன்சர் வந்துட்டுனா நம்மளுக்குள்ள ஒரு என்ஜாய்மெண்ட் அது அளப்பரியாது. அது நம்ம ஒரு எக்ஸாம் போட்டிருக்கோம், அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்கிறோம், அந்த ரிசல்ட் வந்த உடனே நம்மளால தெரிஞ்சுட்டு அப்பாடா ஒரு மார்க் கன்ஃபார்ம்டா அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்பிகேஷன் கிடைக்கும். ஓகே, இப்போ இதுல நீங்க நாலு தெரிஞ்சு போயிட்டு எத்தனை நாள் இருக்கு group one, group two, group four எக்ஸாமுக்கு நமக்கு முன்னாடியே இப்போ பிளான் பண்ணியாச்சு. ஓகேவா?
பாத்துக்குங்க. எதனால அப்படின்னா ஒரு எலெக்ஷன் வரப்போகுது, எதுக்காக இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இதுக்காக நேரத்தை மட்டும் தான் செலவு பண்ண போறோம், புக்கு செலவு பண்ண போறோம், செலவு பண்ண போறது கம்மி தான். ஆனா ஒரு எலெக்ஷன் வருதுன்னா ஒரு கட்சியில இருக்கிறவங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்கன்னு தெரியுங்களா? இப்போ ஆறு மாசம் எட்டு மாசம் க- கண்டிப்பா ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க யார் யாரெல்லாம் மேனேஜ் பண்ணுவாங்க, அவங்க பணம் பணத்தை நல்லா செலவு பண்ணுவாங்க, கேம்பெயின் போவாங்க, ரெஸ்டே எடுக்க மாட்டாங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய உழைப்பாங்க. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஆனா எட்டு மாசம் உழைப்ப அவங்க நூறு பர்சன்டேஜ் இல்ல ஆயிரம் பர்சன்டேஜ் போடுவாங்க. இப்ப வரப்போற எலெக்ஷன்ல நம்ம தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு கேம்பெயின் நடக்கும், எந்த அளவுக்கு காசு வந்து விரயமாகும், எந்த அளவுக்கு அவங்க உழைப்பாங்க, எந்த அளவுக்கு இது பண்ணுவாங்கன்னு நீங்களே பாருங்க. உழைப்பு இருந்தாதான் நம்ம ரிசல்ட்டை பார்க்க முடியும். அதே மாதிரி இது யாருக்காக உழைக்கிறோம்? நமக்காக உழைக்கிறோம். நமக்காக உழைக்கவே நம்ம ரெடியா இருக்க மாட்டோமா? சோ அதனால இந்த முன்னூத்தி அறுபது நாள் போகணும். ரொம்பலாம் இல்ல, ஆவரேஜா ஒரு நாளைக்கு நீங்க ஆறு மணி நேரம் சிக்ஸ் ஹவர்ஸ் உங்க உழைப்பை போட்டாலே போதும். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா ஃப்ரெஷருக்கு பொருந்தும், ஃப்ரெஷருக்கு பொருந்தும், ஹவுஸ் ஒய்ஃபுக்கு பொருந்தும், ஜாப் போறவங்களுக்கு பொருந்தும். ஓகேவா? ஆல்ரெடி படிச்சாங்க பாருங்க, அவங்க எல்லாம் இப்ப என்ன போன வருஷம் நல்லா உயிரை கொடுத்து படிச்சிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்போதைக்கு அவங்களும் சேம் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனா அவங்க அப்படி ஆரம்பிக்க கூடாது. எடுத்தோன்னா அவங்க என்ன பண்ணணும், டெஸ்ட் பேட்சை ஸ்டார்ட் பண்ணிடணும். டெஸ்ட் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா எதெல்லாம் நம்ம தப்பு வரமோ ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் தான் பண்ணணும். இந்த ஒன் ஃபோர் செவன் மெத்தட்னு ஒன்று இருக்கு. இது உண்மையிலேயே இது வந்து வேர்ல்டுலயே வந்து ரீடிங்க்கு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு வேர் வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம், ஸ்டடி பிளான் கொடுத்துருவோம். இப்போ ஒவ்வொரு டாபிக்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் அன்னைக்கு ரீடு பண்ணுவோமா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாலிட்டியில பிரியாம்பிளை பத்தி படிக்கிறோம், மொதல் நாள் அன்னைக்கு இதை படிக்கிறோம். ஓகேவா? உடனே என்ன பண்ணோம், நாலாவது நாள் இப்போ திங்கக்கிழமை படிக்கிறோம் அப்படின்னா அதை கொண்டு போய் வியாழக்கிழமை ஒரு ரீட் பண்ணணும். இதை படிக்க ஒரு மணி நேரம் ஆகுதுன்னா அதை திருப்பி ரீட் பண்ண எவ்வளவு நேரம் ஆகும்? அரை மணி நேரம் தான் ஆகும். ஸோ அதே இது ஏழு நாள் கழிச்சு வியாழக்கிழமைனா அடுத்த வியாழக்கிழமை. ஓகேவா? இதே ஒரே வாரத்துல இந்த ரெண்டு இதுவும் கவர் பண்ணிடுவீங்க. அடுத்த வாரம் ஏழாவது இதை ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா பத்து நிமிஷத்துல இதை ரீட் பண்ணிடுவீங்க. பிரியாம்பிள்ல மறக்கவே மறக்காது. ஸோ இந்த ஒன் ஃபோர் செவன் மெத்தடு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இதே தான் நீங்க யூஸ் பண்ண வேண்டியது. எதுக்கு? மேக்ஸுக்கு நீங்க யூஸ் பண்ண வேணாம், அது டெய்லி ஒன் ஹவர் ப்ராக்டிஸ், அதை விட்டுருங்க. இந்த ஆறு மணி நேரத்துல மேக்ஸுக்கு ஒரு ஒன் ஹவர் போயிடுச்சுன்னா அஞ்சு மணி நேரம். அஞ்சு மணி நேரம் நீங்க எதுக்கு யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னு பா பாருங்க. முடிஞ்சவங்க பத்து மணி நேரம் போடுங்க ஒரு உழைப்ப. ஒவ்வொன்றுத்துக்கும் அஞ்சு அஞ்சு மணி நேரம் இல்லைன்னா நாலு நாலு மணி நேரம் போட்டுட்டு மேக்ஸுக்கு ஒரு மணி நேரம் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே மேக்ஸ் படிச்சிருப்போம், அதனால நீங்க அதுக்கு அவ்வளோ ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ரீசனிங்ல எவ்வளோ வரும், பதினஞ்சு கொஷின்ஸ் வர வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மென்டல் எபிலிட்டி அது மட்டும் இல்லாம குவான்ஸ்ல இருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் வரும், இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப இதுக்கு, ஏன்னா ஒரு வருஷம் டைம் இருக்கு. மேக்ஸ்ல நீங்க டெஃபினட்டா ஒரு மணி நேரம் நீங்க ப்ராக்டிஸ் பார்த்தே எழுதுங்க. ஹோம்ஒர்க் எழுதுவாங்க தெரியுமா? ஏதாவது ஒரு புக்கை வாங்குங்க, ஆன்லைன்ல ஏகப்பட்ட சோர்சஸ் இருக்கு. ஒரு கொஸ்டினை எடுங்க, ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கு, அதை எடுங்க, அதை பார்த்து அதை ஆன்சரை பார்த்தே நீங்க போடுங்க. ஓகேவா? அது ஏன்னா அதே மாத்திரை தான் அடுத்ததுக்கும் வரப்போகுது. ஏன்னா T N P S C பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்தா ஏகப்பட்டது வரும், அதே மெத்தட்ல தான் வரும். ஸோ அப்படிங்கிறப்போ நீங்க வெளியில போக வேண்டாம், சிலபஸ் மாறாது, புக்கு மாற போறது இல்ல. ஸோ அதே தான். அப்படிங்கிறப்போ இருபத்தஞ்சு மார்க்கு உங்க கையில ரெடியா இருக்கும். ஒரு மணி நேரம் டெய்லியும் போட்டோம்னா இந்த மேக்ஸுக்கு மட்டும் எவ்வளவு ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா முன்னூத்தி எண்பது, ஒன் ஹவர்னா முன்னூத்தி எண்பது ஹவர் இதுக்கு மட்டும் போட போறீங்க. ஓகேவா? முன்னூத்தி எண்பது ஹவர் இதுக்கு மட்டுமே நீங்க ஒர்க் பண்ண போறீங்க. ஸோ ஜிஎஸ்க்கு மட்டும் நீங்க ஜிஎஸ்க்கும் எதுக்கும் தமிழுக்கு மட்டும் தமிழ் படிக்கிறவங்க படிக்கலாம், இங்கிலீஷ் படிக்கிறவங்க இங்கிலீஷ் வந்து குரூப் டூக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும். நம்ம படிக்கிற விஷயம் ரெண்டு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ குரூப் டூக்கு த இங்கிலீஷ் எடுத்துட்டு குரூப் ஃபோர் எழுதும் போது தமிழ் எழுதுனா உழைப்பு அதிகமாக தேவைப்படும். ஸோ குரூப் டூக்கு தமிழ் எடுத்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கும் அதே தமிழை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து சூட்சமம். உழைப்பு ஒன்று, ஆனால் ரெண்டு இடத்துலையுமே நம்ம அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ண போறோம். ஓகேவா? அதை தான் பார்த்துக்கணும். அடுத்து இப்போ தமிழ் தமிழ் வருவோம். தமிழ்ல எத்தனை யூனிட் இருக்கு? யூனிட் செவனு யூனிட் ஏழு யூனிட் இருக்கு. ஒன் டு செவன் யூனிட் இருக்கு. இதுல எதெல்லாம் கான்செப்ட் ஓரியன்டு, எதெல்லாம் வந்து அதாவது இலக்கணத்தை வந்து கான்செப்ட் தெரிஞ்சாலே போதும், நம்ம ஃபுல்லா படிக்க வேண்டாம். இப்போ யூனிட் ஃபோர்ல கலைச்சொற்கள் இருக்கு. யூனிட் செவன்ல ஒரு இருக்கிற கலை தமிழ் அறிஞர்களை பத்தி இருக்கு, திருக்குறளை பத்தி இருக்குன்னா அதை டெஃபினட்டா நம்ம படிச்சு மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம one four seven rule use ஆகும். ஓகேவா? இந்த ஒன் ஃபோர் செவன் ரூலை மறக்காதீங்க. ஏன்னா நம்ம ஸ்டடி பிளான் போடுறோம் அப்படின்னா முன்னூத்தி எண்பது நாளுக்கு நம்ம ஸ்டடி பிளான் போடக்கூடாது. ஒரு மூணு மாசத்துல முடிக்கிற மாதிரி ஸ்டடி பிளானை போட்டுட்டு மொத்தம் இதை மூணா டிவைட் பண்ணிக்கணும். அதை அப்படியே திருப்பி திருப்பி ரிவைட் பண்ணணும். N number of revision it's going to be easy to crack the any exams. இதுதான் மெயின். நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல பாஸ் பண்ணவங்களை பாத்தீங்கன்னா ரிவிஷன் ரிவிஷன் சொல்லுவாங்க, ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ குகேஷ் அவர் வந்து வேர்ல்டு சாம்பியனா இருக்கிறார் செஸ்ல. அவர்கிட்ட போயிட்டு எல்லாருமே செஸ் விளாடுறாங்க, வீட்டுல இருக்கிறவங்க விளாடுறாங்க, எல்லாருக்குமே செஸ் விளையாட தெரியும். அவர் மட்டும் எப்படி வேர்ல்டு சாம்பியன் ஆனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அந்த பதினெட்டு வயசுல அப்படி ஆனாருன்னா ப்ராக்டிஸ். ஓகேவா? அவர் என்ன சொன்னார் அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு, நீங்க வந்து வேர்ல்டு சாம்பியன் ஆயிருக்கீங்க, இதே மாதிரி நான் எனக்கு செஸ் விளையாட தெரியும், நானும் வந்து இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ். அவரு பண்ணது ப்ராக்டிஸ். அதே மாதிரி ஒவ்வொரு செஸ் வீரர்களும் சரி, இல்ல ஒவ்வொரு அத்லட்ஸும் சரி, அதே மாதிரி உசைன் போல்ட் கதை உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல.
ரெண்டாயிரத்தி நாலுல அவர் ஓட ஓ- ஓட ஆரம்பிச்சதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த ஒலிம்பிக் போட்டி வரைக்கும் அவர் each and every day practice பண்ணதுனால தான் அவர் வேர்ல்டு ரெக்கார்டு ஒவ்வொரு டைமும் குறைக்க முடிஞ்சது. ஸோ ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் அவர் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வர ஆரம்பிச்சது. அதே மாதிரி தான் இந்த மேக்ஸ் இந்த இருபத்தஞ்சு மார்க்கை விட்டுருங்க. எப்படின்னா நம்ம டார்கெட் பண்ண வேண்டியது வெறும் நூத்தி எழுபது மார்க் தான். ஓகேவா? வெறும் நூத்தி எழுபது, நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி எழுபதை டார்கெட் பண்ணிட்டீங்கனாலே நீங்க நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி எண்பது எடுத்துருவீங்க. எதனால அப்படின்னா இப்போ இரநூறு கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஓகே, இப்போ குரூப் ஒன்னுக்கு எத்தனை மார்க் எடுத்தா மெயின்ஸ் எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து நூத்தி நாற்பது எடுத்துட்டாலே அவங்க மெயின்ஸ் எழுத எலிஜிபிள் ஆயிடுவாங்க. இதே குரூப் டூக்கு நூத்தி ஐம்பது மார்க் எடுத்துட்டாலே அவங்க மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு எலிஜிபிள் ஆயிடுவாங்க. குரூப் ஃபோருக்கு குரூப் ஃபோருக்கு நூத்தி எழுபது எடுத்துட்டாலே அவங்களுக்கு வேலை கன்ஃபார்ம். ஒன்னு விஓவா இருக்கலாம், கம்யூனல் ரேங்க்ல முன்னாடி வந்துடலாம், விஓஓ ஆயிடுவாங்க. நூத்தி எழுபது. இந்த இது எல்லாத்துக்குமே, ஏன்னா இதுக்கு மட்டும்தான் நமக்கு தமிழ் ஆப்ஷன் கிடையாது, தமிழ் ஆப்ஷனல் கிடையாது. ஆனா இந்த ரெண்டுத்துக்குமே நீங்க ஜிஎஸ் படிக்க போறீங்க, மேக்ஸ் போட போறீங்க. இது ரெண்டுத்துக்காக போடுற உழைப்ப எதுக்கு யூஸ் ஆகும்? இதுக்கும் யூஸ் ஆகும், குரூப் ஒன்னுக்கும் யூஸ் ஆகும். அப்போ நீங்க டார்கெட் பண்ண வேண்டியது எதுனா ஃபர்ஸ்ட் குரூப் ஒன்னு கம்மியான நாள் இருக்கு, அதை நீங்க டார்கெட் பண்ணணும். ஓகேவா? இதை நோக்கி நீங்க படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இதை நீங்க கிராக் பண்ணுவீங்க. இதை கிராக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இதை கிராக் பண்ணுவீங்க. யார் யாரெல்லாம் குரூப் ஒன் ஃபோக்கஸ் பண்றாங்களோ அவங்க ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தமிழை மட்டும் அவங்க ஒரு ரீட் பண்ணிட்டு படிச்சுக்கிட்டு வந்தாலே போதும். டெஸ்ட் பேட்ச் ஏதோ ஜாயின் பண்ணி போட்டுட்டு வந்தாலே போதும். குரூப் ஒன் அவங்க கிராக் பண்ணிட்டாங்கன்னா மெயின்ஸுக்கு நாங்கள் எல்லா விதமான உங்களுக்கு ஷார்ட்கட்ஸும் வச்சிருக்கோம். எப்படி வந்து பேஜஸை ஃபில் பண்ணணும், எப்படி வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், எது எந்த இது வந்து, ஏன்னா முந்நூறு ஒவ்வொரு இதுக்கும் முந்நூறு முந்நூறு மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை நீங்க பார்க்கணும். இப்போ குரூப் டூல மெயின்ஸ்ல எத்தனை மார்க் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? முந்நூறு மார்க்கு நூத்தி எழுபது, முந்நூறுக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க. அவங்க நூத்தி எழுபது நூத்தி ஐம்பது எடுத்தாலே அவங்களுக்குலாம் sub registrar post, municipal commissioner post, cooperative போஸ்ட்லாம் கிடைச்சிரும். ஓகேவா? இதை தாண்டணும் அவங்க. ஓகேவா? எப்பொழுதுமே ஒரு இதுல fifty eight percentage fifty five percentage அவங்க மார்க் வாங்கிட்டாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, டாப் ரேங்க்ல வந்துருவாங்க. ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிறது எலிமினேஷன் தான். ஸோ எந்த அளவுக்கு நம்மள டஃப் பண்ணுமோ அந்த அளவுக்கு தான் டஃப் பண்ணுவாங்க. இதெல்லாம் நமக்கு பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு நாள் நிறையா இருக்கு. இதுல நம்ம ஸ்டடி பிளான் நான் கொடுக்குறேன். ஓகேவா? இந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான அடுத்த வீடியோல உங்களுக்கு ஸ்டடி பிளான் கொடுக்கப்படும். ஸோ இதை நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் நீங்க எம்சிக்யூஸ் நிறைய போட்டு பார்க்கணும். ஏன்னா அதுலதான் எலிமினேஷன் கத்துக்க முடியும். ஏன்னா சிலபஸ்ல இருந்து இப்ப வெளியில இருந்து நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியில இருந்து நம்ம கேட்க ஆரம்பிச்சாலும் எந்தெந்த புக்கை படிக்கணும், ஸ்கூல் புக்கு மட்டும் நமக்கு பத்தாது. எக்ஸாம் பாஸ் பண்ணா ஸ்கூல் புக்கு மட்டும் பத்தாது. நீங்க போடுற எஃபோர்ட்டை குரூப் டூக்காக போடுங்க, குரூப் ஒன்னுக்காக போடுங்க. குரூப் ஃபோர் ஆட்டோமேட்டிக்கா நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. ஒரே நாள்ல இது ரிசல்ட் தெரிஞ்சிடும். நூத்தி எழுபது மார்க் அப்படின்னா நீங்க எத்தனை மார்க் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா தமிழ்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய மார்க் தொண்ணூறு எடுக்கணும்.
ஓகேவா? மேக்ஸ்ல அதாவது ஆப்டிடியூட்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருபது எடுக்கணும். அதே மாதிரி ஜிஎஸ்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அறுபது மார்க். இதை இதை டார்கெட் பண்ணீங்க, இதை நீங்க கூட்டினாலே எத்தனை மார்க் வந்துடும்? நூத்தி எழுபது வந்துடும். நூத்தி எழுபது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா குரூப் ஃபோர் நீங்க பாஸ் ஆயிடுவீங்களா? கண்டிப்பா பாஸ் ஆயிடுவீங்க. இந்த நூத்தி எழுபது இதுல எடுத்தோம்னாலே கண்டிப்பா நீங்க குரூப் டூ மெயின்ஸ் எழுத ஆரம்பிச்சிருவீங்களா? குரூப் டூ மெயின்ஸ் இன்டர்வியூ போஸ்ட்னு தனி எக்ஸாம் இருக்கு, நான் இன்டர்வியூ போஸ்ட்னு தனி தனி எக்ஸாம்ஸ் இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன பண்ணுவீங்க, குரூப் டூ ஏ வந்து இப்போ எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நீங்க இப்ப சிலபஸை ஒவ்வொரு டாபிக்கா முடிக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் தமிழோ இல்ல ஆர் இங்கிலீஷோ, ஓகேவா? இதை ஃபோக்கஸ் பண்ணி முடிங்க. இங்கிலீஷை ஏன் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா அந்த இங்கிலீஷ் படிச்சீங்கன்னா குரூப் டூ மட்டும்தான், அது பிலிம்ஸ்க்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். அதே இது தமிழ் எடுத்தீங்கன்னா குரூப் டூக்கும் ப்ரிலிம்ஸ்க்கும் யூஸ் ஆகும், மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும், குரூப் ஃபோருக்கும் யூஸ் ஆகும். அதே டயத்துல எல்லா எக்ஸாம் யூஸ் ஆகிறதுனால தான் நான் தமிழை எடுக்க சொல்றேன். ஸோ ஆப்டிடியூட் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஏன்னா குரூப் ஒன் மெயின்ஸ்ல ஆப்டிடியூட் எடுத்துட்டாங்க, ஐம்பது மார்க் உள்ளதை. அதுக்கு பேர் எத்திக்ஸ் வந்துருச்சு, ஏன்னா மெயின்ஸ்ல இருந்தது, யூபிஎஸ்சில இருந்தது. ஜிஎஸ் அறுபது மார்க், அறுபது மார்க்கை எப்படி எடுக்கலாம்? இப்ப தமிழுக்கு மேக்ஸுக்கு முடிஞ்சு போச்சு, மேக்ஸ் இருபது தான், அதுல பதினஞ்சு மார்க் நீங்க டெஃபினட்டா எடுத்துருவீங்க. ஏன்னா வந்து ரீசனிங் தானே வரப்போகுது, டெஃபினட்டா நீங்க பதினஞ்சு மார்க் எடுத்துருவீங்க. நீங்க மேற்கொண்டு உழைக்க போறது வெறும் அஞ்சு மார்க்குக்கு தான் உழைக்க போறீங்க. ஓகேவா? அடுத்த சேம் டைம் எப்படி இருந்தாலும் இதுல பிளஸ் ஆர் மைனஸ் நீங்க இருபத்தி மூணு வந்துருவீங்க. ஆஹ் தொண்ணூறு நீங்க எப்படியா இருந்தாலும் போட்ட எஃபோர்ட்டுக்கு ஏதோ எலிமினேஷன் மெத்தட்ல ஏதோ ஃப்ளூக்லயோ தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தஞ்சு எடுக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம வந்து இந்த அறுபதை பிளான் பண்ணிருக்கோம்னா இதுலதான் பிரச்சனையே வரும். எதனால அப்படின்னா இது ஒரு பெரிய வேஸ்ட் சப்ஜெக்ட். ஜிஎஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ரொம்ப பெரிய வேஸ்ட் சப்ஜெக்ட். ஏன் அப்படின்னா சயின்ஸ் ஒரு டாபிக் இருக்கு, ஓகேவா? சயின்ஸ் ஒரு டாபிக் இருக்கு, அதுக்கப்புறம் ஹிஸ்டரின்னு சொல்லுவாங்க, அப்புறம் பாலிட்டி, எக்கனாமிக்ஸு. இப்போ ஜிஎஸ்க்கு நம்ம இதுல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அறுபது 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 கொஷின்ஸ் அடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்றது. ஆனா உண்மையிலேயே நம்ம என்னத்தை தான் படிச்சாலும் என்னத்தை தான் எண்ணெயை தடவிட்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணை தான் ஒட்டுங்கிற கணக்கா நமக்கு ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு எல்லாம் தாண்டவே தாண்டாது. எதனாலனா எதுல அவங்க டார்கெட் வச்சு நம்மள அடிப்பாங்கன்னே தெரியாது. சம்டைம்ஸ் கொஷினை ரொம்ப பெருசா கொடுத்து, போன வருஷம் குரூப் ஒன் எக்ஸாம் கொஷின்ஸ் எல்லாம் படிச்சு முடிக்கவே மூணு மணி நேரம் ஆயிடும். அப்புறம் எங்கேருந்து போடுறது? யோசிக்கணும், நம்ம எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணணும், ஆன்சரை ஞாபகம் கொண்டு வரணும். எவ்வளவு பெரிய கொஷினை எல்லாமே எலாபரேட் எலாபரேட்டா கொடுத்துருந்தாங்க. அதனாலதான் ஒவ்வொரு இந்த இருக்கிற ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இந்த ஒரு வருஷத்துல நீங்க என்ன பண்ணுங்க, மெயினா ஒரு மூணு மணி நேரம் ஒரு கொஷினை வந்து படிச்சு முடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதே ஒரு குரூப் ஒன் கொஷின் எடுத்துங்க. அது குரூப் ஃபோர் பர்சனா இருந்தாலும் சரி, குரூப் டூ பர்சனா இருந்தாலும் சரி, குரூப் ஒன் கொஷினை எடுத்து சும்மாவே வாசிச்சு ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்க. ஆன்சர் தெரியட்டும் தெரியல, ஏன்னா அதுதான் ப்ராக்டிஸ். ஓகேவா? ஏன்னா நம்ம படிச்சு மண்டையில வச்சுக்கிறத பொறுத்த பிரச்சனை இல்லை. அதே டயத்துல நம்ம அங்க டெலிவரி பண்ணணும். ஓகேவா? டைம் இல்லை, ஆனா தெரிஞ்ச விஷயத்தையே லாஸ்டா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச கொஸ்டின்லாம் போடணும் அப்படின்லாம் கிடையாது, போடுவாங்க. மேக்ஸை மட்டும் சுழிச்சு சுழிச்சிட்டு வந்து லாஸ்ட்ல போட்டுக்கலாம். இதை முடிக்கிறதுக்கே அங்க எத்தனை மணி ஆயிடும், பன்னெண்டே கால் ஆயிடும். என்ன பண்ணுவாங்க, அடுத்த காம நேரத்துல எப்படி போட முடியும், இருக்கிற மேக்ஸ் எல்லாம் சும்மா this R தட்டுன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு போட்டு வந்துருவாங்க. ஸோ அது நமக்கு என்னத்தை கொடுக்கும், ஃபெயிலியரை தான் கொடுக்கும். அந்தந்த கொஸ்டினை படிக்கும்போது அப்படியே மேக்ஸை பார்த்தா பயப்படாதீங்க. ஒண்ணு எடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் மேக்ஸை போடுங்க டெஃபினட்டா. ஏன்னா ஆப்டிடியூடுன்னு எடுத்துக்கிட்டாலே எப்படி இருபது மார்க் எடுக்கலாங்கிறப்போ அதுக்கு டைம் தான் நமக்கு பிரச்சனை வரும். லாஸ்டா மேக்ஸை போட்டுக்கலாம் அப்படின்னு அது ஃபர்ஸ்டே போட்டுட்டா ஏன்னா அதுல அதிகப்படுத்த முடியாது. இப்போ ரீசனிங்ல பத்து கொஸ்டின் கேட்கறாங்க, டெஃபினட்டா பத்து எடுப்பீங்க. பத்து எங்க மிஸ் ஆகும் அப்படின்னா நம்பர் சீரீஸ்ல மிஸ் ஆகும். ஓகேவா? அந்த நம்பர் சீரீஸ்ல மட்டும் ஒரு ஒரு மார்க்கோ ரெண்டு மார்க்கோ மிஸ் ஆகும். ஏன்னா அதுக்கு டைம் எடுக்கும், யோசிக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல அதை கொஞ்சம் எலாபரேட் பண்ணிட்டு இதுல ஒரு எட்டு இது எடுக்கலாம். அதே டயத்துல ஆப்டிடியூட் இன்னொன்னு பதினஞ்சு இருக்கு, பதினஞ்சு இருக்கு குவான்ஸ்ல. பதினஞ்சுல எந்தெந்த விஷயத்தெல்லாம் மென்சுரேஷன்ல டைம் எடுக்கும். ஓகேவா? ஒர்க் அண்ட் மென்லாம் டைம் எடுக்காது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட்ஸ்னா டெஃபினட்டா நீங்க ஒர்க் அவுட் பண்ணணும். ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனா ஒர்க் பண்ணிட்டு இந்த கான்செப்ட் மட்டும் கிளாரிட்டி பண்ணிட்டு போனாலே நீங்க போட்டுடலாம். யாக மொத்தம் நீங்க எடுத்தோடனே இருபது மார்க் செக்யூர் பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லி காமன் நேரத்திலேயோ இல்ல ஒரு அரை மணி நேரத்திலேயோ இல்ல ஒரு இருபது நிமிஷத்துலயோ நீங்க இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நீங்க கொஸ்டினை பார்க்க போனீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு டென்ஷன் ஃப்ரீயா அட்டன் பண்ணி முடிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வைக்கிற செக்கு இதுலதான் பாலிட்டி ஈஸியா எல்லாரும் போட்டுருவீங்க. எக்கனாமிக்ஸு படிச்சு, ஏன்னா வந்து பட்ஜெட்லேருந்து வரும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேருந்து வரும், டைனமிக்ஸ்லேருந்து வரும், எக்கனாமிக்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸா தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு, தமிழ்நாடு ஹிஸ்டரி இருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கு. அப்புறம் திருக்குறள்லேருந்து கேள்வி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டு, இதெல்லாம் எத்தனை கொஷின்ஸ் கேட்பாங்க. டெஃபினட்டா நம்ம இந்த அறுபது கொஷின்ஸ்ல இருபது கொஷின் நம்ம அட்டன் பண்ண போறதில்ல. இருபது கொஷின் நம்ம எதுல இருந்து விட போறோம் அப்படின்னா எதையுமே விடக்கூடாது. ஓகேவா? ஜாகிரபிலேருந்து இருக்கட்டும், சயின்ஸ்ல இருந்து இருக்கட்டும், எல்லாத்தையுமே படிக்கணும். ஆனா இங்க எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பாஸ் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யாரும் ஃபோக்கஸ் பண்ணாத ஏரியாவை சயின்ஸை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சயின்ஸ்ல இருந்து ஒரு ஏழு கொஷின்ஸ் வரணும்னா சயின்ஸ்ல இருந்து அடிப்பாங்க. ஏன்னா அதுல சயின்ஸ் அண்ட் டெக் வரும். ஏதோ ஒரு விஷயத்துல சயின்ஸ்ல இருந்து அவங்க எடுத்துருவாங்க. ஜென்ரலாவே ஜாகிரபி யாரும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. மெயினா ஃபோக்கஸ் பண்ணாங்க எதுல தெரியுமா பண்ணுவாங்க, பாலிட்டின்னு படிப்பாங்க. எக்கனாமிக்ஸ் கூட ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் படிப்பாங்க. யூனிட் எயிட், யூனிட் நைன் இதை மட்டும் படிச்சுட்டு போனா எப்படி நம்ம அறுபது மார்க் எடுக்க முடியும்? நம்ம எலாபரேட்டா ஹோலிஸ்டிக்கா படிப்போம். ஸ்டடி பிளான் போட்டு தரேன், ஹோலிஸ்டிக்கா படிப்போம். இதுல அறுபது மார்க் எடுக்கலாம். தமிழ்ல எல்லாத்தையும் படிச்சு தான் ஆகணும். ஸோ அதுக்கு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா நம்ம டார்கெட் பண்ணியிருக்க தொண்ணூறு இப்ப தொண்ணூறு மார்க் டார்கெட் பண்ணணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் தமிழை முடிச்சுட்டு தான் நான் வந்து ஜிஎஸ் எடுப்பேன் அப்படின்னு எடுக்காதீங்க. தமிழ் டெய்லியும் எப்படி நம்ம பல்லு விளக்குற மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்கோ அதே மாதிரி தமிழை டெய்லியும், அதே மாதிரி மேக்ஸ், இதை ரெண்டுத்தையும் விட்டுருங்க. நீங்க ஃபோக்கஸ் பண்ணி படிக்க போறது இந்த ஜிஎஸ் தான். ஏன்னா ஜிஎஸ் தான் நம்ம மார்க் அதிகமா எடுக்க முடியாது. தமிழை நீங்க டெஃபினட்டா எடுக்க முடியும். தமிழுக்கு டெய்லியும் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர், காலையில ஒரு த்ரீ ஹவர்னு கூட வச்சுக்கோங்க. ஓகேவா? மேக்ஸுக்கு ஒரு ஒன் ஹவர், நைட்டோ காலையிலயோ எப்படியா இருந்தாலும் பத்து டு அஞ்சு எல்லாரும் ஒர்க்ல இருப்பாங்க. ஏதோ ஒரு வேலை இருக்கும், ஏதோ வெளியில போகணும், பேங்க் போகணும், ஏதோ ஒரு விஷயம் செய்யணும். அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாங்கன்னா காலையில பத்து மணி வரைக்கும் வேலை இருக்கும். ஹஸ்பண்ட் இதுக்கு அனுப்பிச்சுடணும், ஸ்கூ ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சுடணும், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுடணும். பத்து மணிக்கு மேல அவங்க எப்படியும் மத்தியானம் வரைக்கும் இல்லை ஈவினிங் வரைக்குமே பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து ஆஃபீஸ்லேருந்து வர்ற வரைக்கும் நாலு மணி வரைக்கும் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. அதில் அவங்க படிக்கலாம். ஓகேவா? So we have a time. ஒரு மனிதனுக்கு ஆறு மணி நேரம் கண்டிப்பா இருக்கு ஃப்ரீ டைம். அதை நீ செல்ல பாக்குறியா, நாடகத்தை பாக்குறியா, படத்துக்கு போறியா, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறியாங்கிறது அதை நீ தான் பாத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான் இந்த பிளானு நமக்கு கொடுத்தது, இந்த ஆனுவல் பிளானர் கொடுத்தது நல்ல ஒரு விஷயம். ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு எத்தனை போஸ்டிங் விடுறாங்க, ஐயாயிரம் போஸ்டிங்கா ரெண்டாயிரம் போஸ்டிங்கா அப்படின்னா நீங்க பார்க்காதீங்க. உங்களுக்கு தேவை வேண்டியது ஒரே ஒரு போஸ்டிங். நீங்க அதுல ஒரு இதுல தானே போய் உட்கார போறீங்க. நமக்குன்னு ஒரு போஸ்டிங் அதுல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு எஃபோர்ட்டை போடுங்க. கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணி பிளான் பண்ணி படிச்சா டெஃபினட்டா வெற்றி நமது. ஓகே, நெக்ஸ்ட் உங்களை ஸ்டடி பிளானோட வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.